நமஸ்காரம். நல்லது நடக்கட்டும், நல்லதே மட்டும் நடக்கட்டும் உங்கள் வாழ்வில். இந்த ஆண்டு ராகு கேது பெயர்ச்சி மீன ராசிக்கு என்ன செய்யும்? ராசிக்கு 12இல் ராகுவும் 6இல் கேதுவும் அற்புதமா இருக்கு. ஜென்ரலா ராகு கேது 6 12 இருக்கும்போது அந்த ராசிக்கு நன்மையை செய்யும். ஸோ ஜென்ரலாக நான் சொல்லியிருக்கேன், மீன ராசி மீன லக்கணம் இவங்கெல்லாம் வந்து மெடிக்கல் ப்ரொஃபஷனில் இருப்பாங்க. இந்த மெடிக்கல் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்களுக்கு ஒரு இடத்துல இருந்து பணி மாற்றங்கள் ஏற்படும். அந்த புது பணி மாற்றம் வந்து அவங்களுக்கு பெரிய நன்மையை செய்யும். வெளிநாட்டுக்கு டாக்டர் போவார், அங்கே போய் சீட்டு கிடைக்கும். நர்சஸ் வெளிநாட்டில் விசா கிடைச்சி போவாங்க. இதெல்லாம் இந்த ராகு கேது பயிற்சினால் ஏற்படக்கூடிய காலம். ஆனால் 12ல் போய் ராகுவும் சனியும் இருக்கும் காலம் தூக்கக்குறைவு மீனராசிக்கு ஏற்படும். வருங்காலத்தை நினைச்சு சில நேரம் யோசிச்சு கொஞ்சம் தூக்கக்குறைவை ஏற்படுத்திக்குவாங்க. இருந்தாலும் குரு பார்வை அந்த ரெண்டு கிரகங்களுக்கு இருக்கனால நோய்கள் வந்தாலும் நீங்கக்கூடிய தன்மை ஏற்படும். ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சிம்ம கேது மிகப்பெரிய தைரியத்தை கொடுக்கும், தன்னிச்சையா போராடுற சக்தியை கொடுக்கும். நோய் கட்டுக்குள்ள இருக்கும், கடன் கட்டுக்குள்ள இருக்கும். எதிரி உங்களை கண்டு அஞ்சக்கூடிய நேரம். மீனராசி நேயர்களுடைய எதிரிகள் இந்த நேரம் உங்களை பயப்படுவாங்க, உங்களை கண்டு அஞ்சி விலகி ஓடுவாங்க. ஸோ குருவோட பார்வை உங்களுக்கு நல்ல இடங்கள்ல விழுகுது. ராசிக்கு நேரா 8ஆம் இடத்துல விழுந்துருது, ராசியோட 10ஆம் இடத்துல விழுந்துருது, ராசியோட 12ஆம் இடத்துல விழுந்துருது. ஸோ மொத்தத்தில் குரு உங்களை ஒரு வருஷம் பாதுகாப்பாகவும், ராகு கேது பயிற்சி மொத்த ராகு கேது பயிற்சி முடிகிற வரைக்கும் அற்புதமான நன்மைகளும் எதிர்பாராத வெற்றியும் வேலை ரீதியான மிகப்பெரிய நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தி உங்களை பூர்ணமாக ராகு கேதுகள் ஆசீர்வதிக்கும் காலம் இது. வணக்கம்.